வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த புத்தம் புதிய டிரைவர் வேலை, சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை, வீட்டு வேலை என்னென்ன இருக்குது, எங்கெங்க இருக்குதுன்னு இதில் பார்க்க போகிறோம். வாங்க, இன்னைக்கு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சற்று முன் வந்த தங்குற இடத்தோடு இருக்கிற டிரைவர் வேலை, சமையல் வேலை, வீட்டு வேலை எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதில் பார்த்துடலாம். எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். ஃபர்ஸ்ட் ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலை 10 வேலை வாய்ப்பு இருக்கு. டிரைவர் பேட்ச் 7 வேலை வாய்ப்பு இருக்கு. டிரைவர் LMV 6 வேலை வாய்ப்பு இருக்கு. செக்யூரிட்டிக்கு 5 கம்பெனியில் இருக்கு. சமையல் வேலை 5 கம்பெனியில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வேலை 5 கம்பெனியில் இருக்கு. டிரைவர் ஹெவி 3 கம்பெனியில் இருக்கு. இது எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன கம்பெனியில் இருக்குன்னு சொல்ல போறேன். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு அருண் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. 23,000 27,000 சம்பளம் கொடுப்பாங்க. அமர் ஜோதி DSK கிட்ட தங்குற இடத்தோட. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன்ல டிரைவர் பேட்ச் கேட்கறாங்க. நல்லூர் பகுதி 20,000 24,000 சம்பளம். கம்பெனியில டிரைவர் வேலை, டாடா ஏஸ் எல்லாம் ஓட்டுற மாதிரி. அடுத்து கோயம்புத்தூர்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை 13,000 17,000 சம்பளம். தங்குற இடத்தோட வள்ளி ஸ்டேங்கிற நிறுவனத்துல கோயம்புத்தூர்ல வேலை. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல எங்களுக்கு வீட்டு வேலை, சமையல் வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. அடுத்து நிறைய ஆண்களுக்கான சமையல் வேலை கேட்டீங்க நல்ல சம்பளத்துல. ஜெய் மாருதி விலாஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய ஸ்நாக்ஸ் கடை, 7 பேர் 8 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி பொங்கலூர்ல தங்குற இடத்தோட 20,000 24,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து SM associate house keeping Anupparpalayam 16,000 20,000 சம்பளம். அடுத்து ஜெயந்தி ஹோம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை 15,000 19,000 சம்பளம். அடுத்து சாந்தா ஸ்பின்னிங் மில்லுன்னு மிகப்பெரிய நிறுவனம். இங்க டிரைவர் பேட்ச் NH கர்ணபாளையத்துல திருச்சி ரோடு தங்குற இடத்தோட 21,000 25,000 சம்பளம். அடுத்து KR creation driver LMV மங்களம் பகுதியில தங்குற இடத்தோட 21,000 25,000 சம்பளம். அடுத்து GRS ரொசேரி மில்ஸ், இங்க வீட்டு வேலை அனுப்பர்பாளையம் தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம். அடுத்து GK cars driver LMV தங்குற இடத்தோட 17,000 21,000 சம்பளம். தூரன் நெட்ஸ் டிரைவர் பேட்ச் கோயில்வெளி தங்குற இடத்தோட 25,000 29,000 சம்பளம். நிர்மல் குரூப்ஸ் சொல்லி டிரைவர் ஹெவி கோயம்புத்தூர்ல கெவிக்கு 27,000லேருந்து 31,000 சம்பளம் தங்குற இடத்தோட கோயம்புத்தூர். அடுத்து ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி சமையல் வேலை 17,000லேருந்து 21,000 சம்பளம் டிபிஎன் தங்குற இடத்தோட. அடுத்து செல்வி ஹோம் வீட்டு வேலை அருள்புரத்துல 15,000லேருந்து 19,000 சம்பளம். அடுத்து ஏஆர் டைரின்னு சொல்லி டிரைவர் எல்எம்வி கர்டாங்காடு 15,000லேருந்து 19,000 சம்பளம். காலையில 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் பால் வண்டி ஓட்டுற மாதிரி, சாயங்காலம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் வேலை. நடுவுல உங்களுக்கு ஃப்ரீ. அடுத்து எஸ்எம் அசோசியேட் டிரைவர் பேட்ச் அனுப்பர்பாளையம் 17,000லேருந்து 21,000 சம்பளம். அடுத்து மனோ சித்ரா ஹோம் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு பாஞ்சு வேலம்பாளையம் 15,000லேருந்து 19,000 சம்பளம். ஜிஆர் கார்பன் 22,000லேருந்து 26,000 சம்பளம் டிரைவர் எல்எம்பி தங்குற இடத்தோட. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. எஸ்ஏ கிராபிக்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்குது. ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ்ல டெலிவரி பாய்ஸ் இருக்குது. வேலன் டையிங்ல டிரைவர் எல்எம்பி இருக்குது. அப்புச்சி கடையில ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஃப்ரண்ட் லைன் நியூ ஜெனரேஷன் ஸ்கூல்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட 10,000லேருந்து 14,000 சம்பளம். கேஆர்சி தக்ஷின் சித்ராங்க நிறுவனத்துல செக்யூரிட்டி இருக்குது காந்தி நகர். டிக்ஸி ஹவுஸ்ல கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை இருக்கு. கோயம்புத்தூர்ல மட்டுமே எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வீட்டு வேலை, சமையல் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலைன்னு எதுவாக இருந்தாலும் ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடலாம். ஜிவிஎஸோட நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9629222277. ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டாதவங்க 150 ரூபாயிலிருந்து 300 ரூபா தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். 6 மாதத்துக்கு இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.